டேஸ்ட்டாக Prawn Fried Rice செய்யலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் 1 கிலோ ப்ரான் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன், அதோட 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்பூன் கிட்ட மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு, அரை ஸ்பூன் தனியாத்தூள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர். இதை வந்து சேர்த்து நல்லா பெசரி ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம ப்ரானை வந்து ஊற வச்சுருக்க ப்ரானை பொரிச்சு எடுத்துப்போம். நல்லா பொரிச்சு எடுத்துக்கங்க. பொரிச்சு எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இது Prawn Fried Rice செய்கிறதுக்கு தனியாக ஒரு பெரிய பேனாக வச்சுக்கிட்டு நான் பொரிச்சேன் பாருங்களேன் எண்ணெய், அந்த எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா அந்த எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட்டு பயங்கர சூப்பராக இருக்கும், வாசனையாக. அந்த எண்ணெயில் ஒரு முழு பூண்டு எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் 2 வரமிளகா சேர்த்துக்குங்க. அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் பொடியாக கட் பண்ணி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரை கேப்சிகம் அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ 2 முட்டையை வந்து பொடி மாஸ் மாதிரி சின்னதாக பொடியாக பண்ணாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க மாதிரி முட்டையை வந்து பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ நமக்கு தேவையான அளவு ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 ஸ்பூன் சோயா சாஸ். நான் வந்து அரிசியில் ஆல்ரெடி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து சாதத்தை வந்து இதில் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க ப்ரான் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து ஒரு கைப்பிடி வந்து நான் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எல்லோரும் எல்லாமே ஒன்றா கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் வைஸ் ultimate.